Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டான டேஸில் நம்ம எல்லாரையுமே பாதித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கேப்டனோட மறைவு. விஜயகாந்த் சார் உண்மையிலேயே எல்லாரையுமே ரொம்பவே வருத்தத்துக்கு ஆளாக்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட மறைவுக்கு அப்புறமா நிறைய விஷயங்களை வந்து நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணாங்க. அவரை பற்றி தெரியாத நிறைய விஷயங்கள் உண்மையிலேயே எனக்கெலாம் இது வரைக்குமே தெரியாது. அவர் வந்து இவ்வளோ பேருக்கு அன்னதானம் தினைக்குமே பண்ணிகிட்ருக்காரு. அவங்க வீட்டுக்குமே யார் போனாலும் உட்கார வச்சு முதல்ல டைனிங்கில் உட்கார வச்சு சாப்பாடு போட்டுட்டு அடுத்தது தான் பேசுவாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் டெய்லி செய்வாங்க அப்படின்றது தெரியாது. ஆனால் டெய்லியுமே அது நடக்குமா? எங்களுக்கு தெரிஞ்சவங்களுமே ஒரு சிலர் வந்து சொன்னாங்க. இதெல்லாம் பெரிய விஷயங்க. வந்தவங்க வயிறு நிறையணும் அப்படின்ற அந்த மனசு வந்து கடவுளுக்கு சமமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நம்ம கேப்டன் சார் வந்து ரொம்பவே பெரிய ஒரு புண்ணியத்தை தான் சேர்த்துருக்காரு அப்படின்னு சொல்லணும். அவரோட மறைவுக்கு வர முடியாத நிறைய பிரபலங்கள்லாம் வந்து அவரை இப்போது அவரோட சமாதிக்கு போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் நம்ம சின்ன திரையில் இருக்கிற நம்ம குமரன் தங்கராஜன் வந்து நேற்றுக்கு வந்து அவரோட சமாதிக்கு போய் அங்கே வந்து மலர் தூவி மாலை போட்டு அப்புறம் ஆரத்தியெல்லாம் காமிச்சு அங்கே ஒரு 2 நிமிஷம் உட்காந்து அஞ்சலி செலுத்திட்டு வந்திருந்தார். அதே மாதிரி நம்மளோட பாண்டியன் ஸ்டோர் சுஜிதா இருக்காங்க இல்லையா, அவங்களுமே நேற்றுக்கு வந்து அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க போல இருக்குது, நம்ம கேப்டனோட வீட்டுக்கு. அவங்களும் அவங்களோட கணவரும் கேப்டன் சாரோட ஒய்ஃபுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப பெரிய இழப்பு அவங்களோட ஃபேமிலிக்கு மட்டும் கிடையாது, அவங்களோட ரசிகர்களுக்குமே.